அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் அப்பர். கூற்றாயினவாறு விலக்ககலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. அப்பர். சான்றோர் பெருமக்களே, இன்று அப்பர் குறித்து ஓரிரு பாடல்களை நாம் சிந்திக்கலாம் என்று எண்ணுகிறோம். அந்த பாடலை சொல்வதற்கு முன் சான்றோர் பெருமக்களே, நாம் எப்பொழுதும் சிவா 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 என்ற சொல்லையே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். திருவண்ணாமலையில் வணக்கம் சிவா வணக்கம் ஐயான்னு சொல்கிறதில்ல, வணக்கம் சிவா வணக்கம் சிவா என்று தான் பெரும்பாலோர் சொல்லுகிறார்கள். ஆக சான்றோர் பெருமக்களே, சிவா என்ற சொல்தான் நம் வாழ்க்கையில் நல்ல பல மாறுதல்களை கொடுக்கும். ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு நண்பன் சாப்பாடு கொண்டு வரல. ரெண்டு பேரும் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்க. சாப்பாடு எடுத்துன்னு வந்தவன் சொன்னான், வாப்பா என்கிட்ட சாப்பாடு இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுடலான்னா. சரின்னு போனான். சாப்பாடு கொண்டு வந்தவன் சொன்னான், இந்த கொள்கலனில் பாத்திரம், இதில் தயிர் சோறு இருக்குது, மாங்காய் ஊறுகாய் இருக்குது சொன்னான். திறப்பான்னு பார்த்தா திறக்கவே இல்லை. ஒரு 5 நிமிஷம் பொறுத்து மறுபடியும் தயிர் சோறு இருக்குது, மாங்காய் ஊறுகாய் இருக்குதுன்னு சொன்னான். 4-5 முறை சொன்னானே தவிர அந்த கொள்கலனை அவன் திறக்கவே இல்லை. 4-5 முறை மாங்காய் ஊறுகாய் மாங்காய் ஊறுகான்னு சொன்னான்ல, அதை கேட்ட உடனே கேட்டவனுக்கு நாக்கில் எச்சில் ஊறுது. சான்றோர் பெருமக்களே, கேவலம் மாங்காய் ஊறுகான்றதுக்கே நம்ம நாக்கில் எச்சில் ஊறுகிறதே, சிவா சிவா என்று சிவபெருமானுடைய பெயரை சொன்னால் நம் வாழ்க்கையில் நல்ல பல மாறுதல்கள் ஏற்படாதா? ஏற்படும். உள்ளம் உருகாதா? உள்ளம் உருகும். ஆக நம் வாழ்நாள் முழுவதும் சதா சர்வகாலமும் சிவபெருமானுடைய நாமத்தையே பெயரையே நாம் உச்சரித்து கொண்டு இருக்க வேண்டும். அப்பர் ஒரு பாடல் பாடியிருக்கிறார். கங்கை நீர் சடையுள் வைக்க காண்டலும் மங்கை ஊட தென்கையான் தேர்கடாவி சென்று எடுத்தான் மலையை முன்கை மானரம்பு வெட்டி முன் இருக்கு இசைகள் பாட அம்கை வாழ் அருளினான் ஊர் அணி மறைக்காடுதானே, அணி மறைக்காடுதானே. பெருமான் எழுந்தருளி இருக்கிற ஊர் எதுவா? திருமறைக்காடாம் அப்பர் சொல்கிறார். பெருமான் யாரா? கேலியா சொல்கிறாரு. கங்கை நீர் சடையுள் வைக்க காண்டலும் மங்கை ஊட. பெருமான் கங்கையை தன்னுடைய சடையில் உள்ள ஒளிச்சு வச்சிருக்காராம். அது அம்மாவுக்கு, உமாதேவியாருக்கு தெரிஞ்சிடுச்சான். தெரிஞ்ச உடனே அந்த அம்மாவுக்கு ஊடல், போங்க கங்கையை நீங்கள் தலைமையில் வச்சுருக்கீங்க, பார்வதி நான் இருக்கிறேன் என்று நம் தாயார் பார்வதி தேவியார் ஊடல் கொள்கிறாரா அப்பர் சொல்கிறார். கங்கை நீர் சடையுள் வைக்க காண்டலும் மங்கை ஊட. இந்த ஊடல் கொண்டு இருக்கிறாங்க அந்த அம்மா. சிவபெருமான் பார்க்குறாரு, அடடா பார்வதி ஊடல் கொண்டிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் ராவணன் தேர் ஓட்டிகிட்டு வர்றான். தேர் ஓட்டிகிட்டு வர்றப்போ அவனுக்கு வேகத்தடை மாதிரி கைலாய மலை இருக்கான். இல்லை, பொதுவாக பெரிய பெரிய அதிகாரிகள் அமைச்சர்கள் வந்தால் வேகத்தடை இருந்தால் கூட எடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க மகிழ்ந்து ஆடாமல் அசையாமல் போக வேண்டும் என்பதற்காக வேகத்தடைகள் நீக்கப்படும். அதுபோல் ராவண சாதாரண அரசனா எவ்வளோ பெரிய ஆள் அவன். வாரணம் பொருதமார்பும் வரையனை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்தனாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்தவாளும் வீரமையும் களத்தை போட்டு வெறுங்கையே மீண்டு போனான்னு கம்பன் பாடுவான். அவ்வளோ பெரிய ஆள் அவன். அவன் தேர் ஓட்டிட்டு வர்றான். அம்மா ஊடலில் இருக்கிறாங்க. அந்த சமயம் இவன் கைலாய மலை பார்த்தா இடையில அவனுக்கு வேகத்தடை போல் இருக்குதான். உடனே என்ன பண்ணான் இவன், அந்த கைலாய மலையை தன் கையை வச்சு அப்படி தூக்குனான். அசைஞ்ச உடனே பெருமான் கட்டை விரல்ல நசுக்குனார். அப்படி அழுத்தின உடனே கை உள்ளே மாட்டிக்கிச்சு. மாட்டின உடனே என்ன பண்ணான் ராவணன், தன் கையில் ஒரு கையை, பைகளில் ஒரு கையை வெட்டி அதை யாழா மாற்றி சாமகானம் பாடினான். சாமகானம் பாடின உடனே இசையில் மயங்கி பெருமான் தன்னுடைய கட்டை விரலை கொஞ்சம் தூக்குனார், வெளியே வந்துட்டான். அது மட்டும் இல்லாமல் பெருமான் அந்த ராவணனுக்கு தன் கையில் இருந்த சந்திரகாசம் என்கிற வாளை அவனுக்கு பரிசாக கொடுத்தார். எதுக்கு? அவன் சாமகானம் பாடினத்துக்கு. அந்த இசையில் மயங்கி யார் அவன்? தன்னுடைய நாற்காலியே அசைச்சவன், தன்னுடைய கைலாய மலையை அசைச்சவன், பகைவன். ஆனால் அவனுக்கு கூட அவன் இசைக்கு மயங்கி அவனை பாராட்டி அவனை புகழ்ந்து தன் கையில் வைத்திருந்த சந்திரகாசம் அந்த வாளை அவனுக்கு பரிசாக கொடுத்தார்னு பார்க்குறோம். சான்றோர் பெருமக்களே, அதான் நம்ம பெருமான். பாரதி கூட பாடுவான், பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சேன்னு பாடுவான். அதுபோல் நம் பெருமான் பகைவனுக்கும் பரிசு கொடுத்தார். தன் நாற்காலியை அசைச்சவனுக்கும் அதை எடுக்க முயன்றவனுக்கும் பரிசு என்ன, சந்திரகாசம் வாழ் பரிசு பெற்றான்னு பார்க்குறோம். ஆக அதுதான் நம் பெருமானுடைய சிறப்பு, சிவபெருமானுடைய சிறப்பு. ஆக இதில் ஒன்று நம்ம பார்க்கணும். கங்கை தலையில் வைத்ததை பார்த்து உமாதேவியார் ஊடல் கொண்டார்னு பாடினார், அப்பர் பாடினார். இதே போல் கங்கையை தலையில் வைத்ததை பார்த்து பார்வதி தேவியார் பொறுமையாக இருந்தார்னு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் மிக அழகாக பாடுவார். இங்கே ஊடல் கொண்டார், இந்த இடத்துல பொறுமையாக இருக்கிறார்னு இவர் பாடுறாரு. இவர் இந்த மாதிரி பார்க்கிறார். அவர் ஒரு பாடல் பாடுறாரு, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அளவரு பிழைகள் பொறுத்தருள் நின்னை அணியுரு பாதியில் வைத்து தளர்பிழை மூன்றே பொறுப்பவள் தன்னை சடைமுடி வைத்தனன் அதனால் பிளவியல் மதியம் சூடிய பெருமான் பித்தன் என்றொரு பெயர் பெற்றான். களமர்மொய் கழனி சூழ் திருவானைக்கா அகிலாண்ட நாயகியே. இவர் பாடுறாரு. அம்மா பார்வதி தேவி பார்த்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாடுறாரு, அம்மா எத்தனை பிழை நாங்கள் செஞ்சாலும் பக்தர்கள் நீ பொறுத்து கொள்கிறாய். 100 பிழை பரவாயில்ல, 200 சரி, 300 சரி, எத்தனை பிழைகள் அன்பர்கள் செய்தாலும் பொறுத்து கொள்கிறாய். உன்னை போல பொறுமைசாலி உலகத்தில் வேறு யாரும் இல்லை. ஆனால் உங்களை தன் உடம்புல பாதியில் வச்சார் நம்ம அப்பா, எங்கள் அப்பா. ஆனால் மூன்றே பிழைகள் தான் பொறுப்பாள் கங்கை. தண்ணியில் ஒருத்தன் நீச்சல் தெரியாதவன் விழுந்தான்னா 3 முறை மேலே வருவான். அப்போ யாருன்னா காப்பாற்றினா உண்டு, இல்லைன்னா அவ்வளோதான், அவ அதோ கதி தான். ஆக 3 தடவை தான் கங்கை பிழையை பொறுக்கும். ஆனால் அப்படி 3 முறை பொறுப்பவளாகிய பிழையை பொறுப்புள்ள கங்கையை எங்கே வச்சிருக்காரு அப்பா? தலை மேலே வச்சிருக்காரு. எத்தனை பிழைகள் பொறுத்து, எத்தனை பிழைகள் ஆனாலும் பொறுப்புகளாகிய உன்னை உடம்புல பாதியில் வச்சு மூன்றே பிழைகள் பொறுக்கின்ற கங்கையை தன் தலை மேலே வச்சாரு. அடடா, யாரை எங்கே வைக்கணும்னு சிவபெருமானுக்கு தெரியலையே. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சரிதான், சுந்தரர் பித்தான்னு அப்பனை பாடினது சரிதான். என்ன பண்ணி எங்கள் அம்மாவை பார்வதியை உடம்புல வச்சு அந்த கங்கையை தலைமையில் வச்சிருக்கிறிய நீ சரிதான், சுந்தரர் பாடினது சரிதான். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா பாடினார் சுந்தரர். ஆக பித்தன் என்று நீ பெயர் பெற்றாய், அது பொருத்தம்தான்னு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை மிக அழகாக கேலி செய்கிறார். எப்பவுமே மகன் தந்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் கேலி செய்வது வழக்கம், அது பெரிய பிழையாக கருதப்படாது. விளையாடுறாங்க. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையும் விளையாடுறார், அப்புறம் அப்பன்கிட்ட சிவபெருமான்கிட்ட விளையாடுகின்ற இந்த பாடல்களை நாம் பார்க்கிறோம். சான்றோர் பெருமக்களே, இன்னும் ஒரு பாடல் இருக்கிறது. நம்ம யாரை நினைக்கணும் அப்படின்னு அப்பர் சொல்கிறார். யாரை நினைக்கிறோமா? பொதுவாக 5 வயசு பையன் யாரை நினைப்பான்? அம்மாவை நினைப்பான். 20 வயசு ஆள் இளைஞன் யாரை நினைப்பான்? தன் காதலியை நினைப்பான். 30 வயசு ஆள் தன் மனைவியை நினைப்பான். 40 வயசு தம் பிள்ளைகளை நினைப்பான். 60 வயசு யமனை நினைப்பான். எப்போ போவோமோ என்னவோ, 60 வயசு ஆயிடுச்சு, எப்போ வருவானோ, சீட்டு எப்போ கிழியுமோ. 60 வயசுக்கு மேலே யமனை நினைப்பான். சிவனை ஒருபோதும் நினைப்பது இல்லை. என்ன செய்யணும்? யாரை நினைக்கணும்? எந்த வயசுலையுமே சிவபெருமானைத்தான் நினைக்க வேண்டும் என்று அப்பர் பாடுகிறார். அதுவும் யாரையா? திருவாலம் பொழிலில் எழுந்தருளி இருக்கிற சிவபெருமானை நாம் நினைக்க வேண்டுமா? ஏன்? சிவபெருமான் எத்தகையவர்னு இந்த பாடலில் மிக அழகாக சொல்லுவார்.
உரித்தானை களிறு அதன் தோல் போர்வையாக உடையானை உடை புலியின் அதழேயாக தரித்தானை சடையதன் மேல் கங்கை அம்கை தழல் உருவை விடம் அமுதா உண்டு இதெல்லாம் பறித்தானை பவளமால் வரை அன்னானை பாம்பனையான் தனக்கு அன்று அங்கு ஆழி நல்கி சிரித்தானை தென்பரம்பை குடியின் மேய திருவாலம் பொழிலானை சிந்தி நெஞ்சே. அப்பர் யாரை நினைக்க வேண்டுமா? திருவாலம் பொழிலில் எழுந்தருளி இருக்கிற சிவபெருமானை நினைக்க வேண்டுமா? அவர் எத்தன்மையானவரா? சிவபெருமான் எத்தன்மையானவரா? அவருக்கு போர்வை, குளிர்காலத்தில் நம்ம கம்பளி போர்வை போட்டுக்கிறோம், போத்திக்கிறோம். ஆனால் சிவபெருமான் அவருக்கு போர்வை எது தெரியுமா? யானை தோலை உரித்து அந்த யானை தோலையே போர்வையாக போத்துக்கிறார். ஆக உரித்தானை களிறு அதன் தோல் போர்வையாக, யானையின் தோலை உரித்து சிவபெருமான் அதை போர்வையாக அணிந்து கொள்கிறார். அப்புறம் அவர் எதை உடையாக அணிந்து கொள்கிறார்? புலியின் தோல். நம்ம இளைஞர்கள் எல்லாம் ஜீன்ஸுன்னு ஒரு வகை கால் சட்டையை போட்டுக்கிறான். அது என்ன செய்யுது? அங்கங்கே கீழ்ச்சி வேற விட்டுக்கிறான். அது 1000 ரூபாய் 2000 ரூபாய் சொல்கிறான் கிழிஞ்ச துணிக்கு. ஆக எப்படி நம்ம இளைஞர்கள் ஜீன்ஸ் என்கிற அந்த கால் சட்டையை அணிந்து கொள்கிறார்களோ விரும்பி, அதுபோல பெருமான் எதை அணிந்து கொள்கிறார்? புலித்தோல். புலித்தோல் தான் அவருக்கு வேட்டி. போர்வை களிறு, யானையின் தோல் அவருக்கு போர்வையாக இருக்கிறது, புலியின் தோல் அவருக்கு வேட்டியாக இருக்கிறது. தலையில் ஏற்கனவே சொன்னோம் கங்கை இருக்கிறது, கையில் நெருப்பு இருக்கிறது, கண்டத்தில் கருப்பு இருக்கிறது. என்ன காரணம்? நீலகண்டன்னு சொல்கிறோம். ஆலகாலம் விஷத்தை உண்டவன் நம் பெருமான், அதனால் கண்டம் கருத்தவன், நீல நிறமாக உடையவன். ஆக கையில் நெருப்பு, கழுத்தில் கருப்பு, உடம்பு சிவப்பு. எப்படி இருக்குதான்? பவளம் மாதிரி இருக்குதான், செக்கச்சவேல் இருப்பார் நம் பெருமான். ஆக பவளம் மலை போன்று செக்கச்செவேல் என்று உடம்பை பெற்றிருப்பவன் நம் பெருமான். அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை அவர் திருமாலுக்கு சக்கரத்தை வழங்கி மகிழ்ந்தாராம். அன்று அங்கு ஆழி நல்கி சிரித்தானை, யாருக்கு? பாம்பனையான் தனக்கு அன்று அங்கு ஆழி நல்கி சிரித்தானை. சக்கரத்தை திருமாலுக்கு கொடுத்துட்டு மகிழ்ந்தாராம். அப்படிப்பட்டவன் எழுந்தருளியுள்ள திருப்பரம்பை குடியில் எழுந்தருளியுள்ள திருவாலம் பொழிலில் எழுந்தருளியிருக்கிற நம் பெருமானை, சிவபெருமானை நாம் வணங்க வேண்டும். எப்படிப்பட்டவன் சிவபெருமான் என்று மிக அழகாக மிக அழகாக சொன்னார். அதில் ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். அதில் சொன்னார், பாம்பனையான் தனக்கு அன்று அங்கு ஆழி நல்கி சிரித்தானை போட்டார். ஆக பாம்பு படுக்கையில் படுத்துன்னு இருக்கிற பெருமாள் அவருக்கு சக்கரதாயத்தை கொடுத்தாராம். ஒரு முறை திருமால் சிவபெருமானுக்கு முன்னால் விகட கூத்து ஆடினார். அப்போது பெருமான் அணிந்திருந்த பிரம்ம கபாலம் சிரித்தது. இப்படி போய் கூத்தாடுறியாப்பா அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அவரை சக்கராயுதத்தை அந்த பிரம்ம கபாலம் விழுங்கிடுச்சு. ஓடினார் சிவபெருமான், ஐயா உங்கள் பிரம்ம கபாலம் என் சக்கராயுதத்தை விழுங்கிடுச்சு, எப்படியாவது கொஞ்சம் வாங்கி கொடுங்க. சிவபெருமான் சொன்னார், நீ திருவீழிமிழலைக்கு போ, ஒரு நாளைக்கு 1000 தாமரை பூ போட்டு என்னை தூவி என்னை வணங்கி ஒரு குறிப்பிட்ட காலம் உனக்கு சக்கராயுதம் வாங்கி தருகிறேன்னா. போனார் திருமால். குறிப்பிட்ட காலம் வரைக்கும் 1000 தாமரைப்பூ தினமும் திருவடியில் தூவி வணங்கினார். ஒரு நாள் திருமாலினுடைய பக்தியை இந்த உலகத்திற்கு காட்ட விரும்பி சிவபெருமான் ஒரு தாமரைப்பூவை எடுத்து மறைச்சி வச்சிட்டார். 999 போட்டாச்சு திருமால் திருவடியில். பார்த்தா ஒரு பூ காணோம். ஒன்றும் கலக்கமடையலை திருமால். அப்படியா, ஒரு பூ இல்லையா, அதனால் ஒன்றும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தன் கண் ஒன்றை தோண்டி திருமால் நம் சிவபெருமானுடைய திருவடியில் போட்டு 1000 கணக்கு சரி பண்ணிட்டார். ஆக கண்ணப்பர் தான் கண் அருளினார் பெருமானுக்கு என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் மட்டுமல்ல, திருமால் கூட கொடுத்தார். என்ன புண்டரிகாட்சன்னு சொல்லுவாங்க. அவர் கண்ணு வந்து தாமரைக்கு ஒப்பாகும். எப்பவுமே இறைவனுடைய கண், வயிறு, கைகள், பாதம் இதெல்லாம் தாமரை பூக்கு ஒப்பாகும். அதனால் ஒரு கண்ணை பெயர்த்து திருமால் போட்டு அந்த பூஜையை முடித்தார். சிவன் மகிழ்ந்து அந்த சக்கராயத்தை அவருக்கு வழங்கினார். சிரித்தார்னா மகிழ்ந்தார்னு அர்த்தம். சங்கரன் என்ற சொல்லுக்கு சுகத்தை செய்பவன், பிறருக்கு மகிழ்ச்சி அளிப்பவன்னு பொருள். ஆக நம் பெருமான் திருமாலுக்கு சக்கராயத்தை அருளி மகிழ்ந்தார். அவனையும் மகிழ்வித்தார், திருமாலையும் மகிழ்வித்தார், தானும் மகிழ்ந்தார். ஆக நம் பெருமான் மிக சிறப்பு வாய்ந்தவர், மிக சிறப்பு வாய்ந்தவர். இந்த ரெண்டு பாடல்களும் அப்பர் மிக அழகாக, திருநாவுக்கரசர் மிக அழகாக பாடியிருக்கிறார். சான்றோர் பெருமக்களே, மீதி இரண்டு பாடல்களை நாம் இன்னொரு நாள் பார்ப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.